உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் செத்து போவதும் இல்லை அப்படின்றாங்க. நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க, உங்கள் முகம் செத்து போகாது அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. எந்த இடத்துலயும் நீங்க உங்க தலையை தொங்க விட்ட மாட்டீங்க, எந்த இடத்துலயும் நீங்க அவமானப்பட மாட்டீங்க. இந்த வசனம் சொல்லுது, முகத்துக்கு உயிர் இருக்கிறதாக சொல்லுது. இந்த முகத்துக்கு உயிர் இருக்கு, ஆனால் அது வெட்கம் என்பது அந்த முகத்தின் உயிரை அப்படியே சாவடிச்சிருது. வெட்கம் உங்களை தாக்காது. இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் செத்து போவதும் இல்லை. உங்கள் முகம் உங்கள் முகத்தை எந்த வெட்கமும் தாக்காது அப்படின்னு சொல்றாங்க இந்த வசனத்துல. அதனால நீங்க தைரியமா நீங்க வந்து ஜாலியா இந்த வாழ்க்கைக்குள்ள நீங்க நுழையலாம். சரிங்களாங்க? அப்பனா என்ன நடக்கும்? நான் வெக்கப்பட்டு போவேன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன், அப்பனா என்ன நடக்கும் அப்படின்னு கேக்குறீங்களே. அப்ப என்ன நடக்கும்னா, சங்கீதம் முப்பத்தி நான்கு ஐந்து படிச்சு பாருங்களேன். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. உங்கள் முகங்கள் பிரகாசம் அடையும். நீங்க வந்து தலையை குனிஞ்சிட்டு நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய முகம் பிரகாசம் அடையும். ஏன் உங்க முகம் பிரகாசம் அடையும்? பிரைட்டான லைட் முன்னாடி நிக்க போறீங்களா? உங்களுக்கு வெளிச்சம் கொடுப்பவர் தேவன்தான். நம்மளை வந்து நமக்கு வந்து வெளிச்சம் கொடுப்பவர் யாருங்க? தேவன்தான். அப்புறம் இன்னொன்னு என்னது? வேத வசனம் நம்ம கால்களுக்கு தீபமா இருக்கிறது. அது மூலமாக நம்மளுக்கு வெளிச்சம் கிடைக்குது இல்ல? நம்ம ஆன்மாவுக்கு வெளிச்சம் தேவன்தான். நம்ம வீட்டுக்கு இல்ல வேணா கரண்ட் பில்லு கட்டுறோம், ஆனா கரண்ட் வந்தாதான் நம்ம வீட்டை வெளிச்சமாக்க முடியும். ஆனா இந்த ஆன்மாவை இந்த ஆன்மாவை இந்த முகத்தை பிரகாசிக்க செய்ய வல்லவர் தேவன்தான். சரிங்களாங்க? இந்த தேவன் என்ன பண்ணுவாரு? உங்களை பிரகாசம் அடைய செய்வார். முகங்கள் வெட்கப்படாது. ஏன் ஏன் உங்களுக்கு அந்த வெளிச்சம் வரும், அந்த பிரகாசம் வரும்னா, அவரையே நோக்கி பார்த்து அவர்கள் அவர்களை அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். நீங்க எப்பவும் ஜெபத்துல இயேசுவையே நோக்கி பார்த்துட்டு இருக்கீங்களா? பைபிள் படிச்சுட்டே இருக்கீங்களா? வசனங்களையே நோக்கி பார்த்துட்டு இருக்கீங்களா? ஐயோ இன்னைக்கு என்ன வசனம் வரப்போகுது அப்படின்னு நோக்கி நோக்கி பார்த்துட்டு இருக்கீங்களா? அதனால வெளிச்சம் வரும், உங்களுடைய மனதிற்கு வெளிச்சம் வரும், உங்களுடைய முகம் பிரகாசம் அடையும், செமையா ஜொலிக்குங்க. ஐயோ நான் தலையை தொங்க விட்டுட்டு தான் நடப்பேன் போல, இந்த தெருவுல அப்படிதான் நடக்க வேண்டியது வரும், நாளைக்கு இந்த இடத்துல தலையை தொங்க போட்டு தான் நடக்கணும்ன்றீங்கள? இல்ல, ஜொலிப்பீங்க.
அந்த வெளிச்சம் தேவன் கிட்ட இருந்து வரும். ஏன்னா தேவனை நீங்க பார்க்க பார்க்க வெளிச்சம் உங்க முகத்துக்கு வரும். எந்த இடத்துலயும் வெட்கப்பட மாட்டீங்க, அவமானப்பட மாட்டீங்க. சரிங்களா? இன்னைக்கு மட்டும்தானா? அது என்றைக்குமே இருக்குமா? என்றைக்கும் இருக்கும். இந்த முகம் பிரகாசிப்பது எப்பொழுதும் இருக்கும். ஏன்னா நீங்க எப்பொழுதும் தேவனையே நோக்கி நோக்கி பார்த்துட்டே இருக்கிறீங்க. நீங்க சங்கீதம் எழுவத்தி ஒன்று ஒன்று எடுத்து படிச்சு பாருங்களேன். கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கம் அடையாதபடி செய்யும். நம்ம எப்பொழுதும் அவரை தான் நம்பி இருக்கோம். அதனால நம்ம வெட்கம் அடைய மாட்டோம். எப்பொழுதும் நம்ம தேவனை தான் நம்பி இருக்கோம். என்னைக்குமே நம்ம வந்து ஒரு நாள் கூட இயேசு இன்னைக்கு வேண்டாம்னு நம்ம ஒதுக்கி வச்சதே கிடையாதுல்ல. நீங்கெல்லாம் நம்மெல்லாம் நம்ம எல்லாருமே அப்படிதான் நம்ம வாழ்றோம். இயேசுதான் நம்மளுக்கு முக்கியம் அப்படின்னு அவரை நம்பி இருக்கிறதுனால ஒரு நாளும் வெக்கமடைய மாட்டீங்க. அதனால என்னைக்குமே உங்க முகம் பிரகாசித்து கொண்டேதான் இருக்கும். இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னா, உங்க தலையில் உள்ள உங்கள் மீதில் உள்ள கிரீடம், உங்க பெருமைகள் இருக்குல்ல, அதெல்லாம் பூக்க போகுது. பல வண்ணங்களான பூக்கள் பூக்க போகுது, பல வாசனைகள் நிறைந்த பூக்கள் பூக்குது. நீங்களே ஒரு சூப்பரான தோட்டமாய் மாற போறீங்க, ஒரு அழகான பூந்தோட்டமாய் மாற போறீங்க. அந்த அளவுக்கு தேவன் உங்க கிரீடத்துல பூக்கள் பூக்க வைப்பாரு. சங்கீதம் நூத்தி முப்பத்தி ரெண்டு நீங்க ஒன்று எடுத்து படிச்சு பாருங்க. அவன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன். வெட்கம் இருக்குது, ஆனா உங்களுக்கு இல்லைங்க. வெட்கம் இருக்கு. இன்னைக்கு யாரோ ஒருத்தருக்கு வெட்கம் இருக்கு, ஆனா அது உங்களுக்கு இல்ல. யாருக்குன்னா அவன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன். உங்களை எனிமையா நினைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வெட்கம் வரும், உங்களுக்கு வராது. அப்ப உங்களுக்கு என்ன வரும்? அவன் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும். உங்க தலையில உள்ள கிரவுன் ஏற்கனவே ஒரு பெருமைன்னு ஒண்ணு வச்சிருப்பாரு, ஏதோ ஒரு விதத்துல ஒரு பெருமை வச்சிருப்பாரு, உங்களுக்கு கிரீடம் வச்சிருக்காரு. அதுல பூக்கள் பூக்கும், ரொம்ப அழகான வண்ணமிகு பூக்கள், கலர்ஃபுல்லான பூக்கள், அப்படியே வாசனை வீசும். அந்த அளவு உங்க பெருமையை ஏத்தி விட போறாரு. சரிங்களா? ஏற்கனவே பெருமை கொடுத்திருக்காரு, அந்த பெருமையிலேயே இன்னும் அதிகமா பெருமையை ஏத்தி விடுவாரு. சரிங்களா? அப்படியே உங்க முகம் பிரகாசமா இருக்க போகுது. சரிங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க. சாமி, இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க.
அப்பா உங்க பிள்ளைங்க ஐயோ நான் வெக்கப்பட்டு போயிடுவேனோன்னு நினைக்கிறாங்க. இல்லை இல்லை இல்லை, உங்க பிள்ளைங்களுடைய முகம் பிரகாசிக்க போகுது. உங்க பிள்ளைங்களுடைய பெருமைகள் நிறைய அதிகரிக்க போகுது. பா நன்றி அப்பா. உங்க பிள்ளைங்களை நீங்க பெருமை தான் படுத்துவீங்க, வெக்கப்படுத்த மாட்டீங்க. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சிக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும் உங்க பிள்ளைங்க, ரட்சிப்பீராக சாமி. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் மரண படுக்கைகளும் சரியாகுவதாக. ஆரோக்கியத்தை கொடுங்கப்பா. உங்க பிள்ளைங்களை ஆரோக்கியமா வச்சுக்கோங்கப்பா. பா ஜீவ புஸ்தகத்துல எங்க பேரு இல்லைன்னா நீங்க நரகத்துல பூச்சி தள்ளிடுவீங்க. வேண்டாம்ப்பா, நாங்க அங்க போக மாட்டோம் பா. எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. அதற்காக தான் உங்களை வணங்கிட்டு இருக்கோம்ப்பா. சாமி அடிச்சு உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. எங்கள் பாவங்களெல்லாம் உங்க திரு ரத்தத்தால் கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. ரெண்டாவது தடவையும் இந்த பூமிக்கு வர போறீங்க. ரெண்டாவது தடவை ஒரு நொடி தான் நீங்க இருக்க போறீங்க. அந்த ஒரு நொடியில எங்களுக்கு ஒரு புதிய உடம்பு கொடுப்பீங்க. அது உங்களுக்கு ஒப்பான உடம்பாக இருக்கும். அது பெற்றுக்கொண்டு மறுரூபமாகி உங்களை பார்க்க நாங்க வருவோம், உங்களை சந்திக்க வருவோம் மூன்றாவது வானத்துல. அந்த தருணத்தை நாங்க இழந்துடக்கூடாதுப்பா. நீங்க தான் எங்களை பத்திரமா பாத்துக்கணும் பா. நீங்க எங்களை பத்திரமா பார்த்துக்கிட்டு எங்களுக்கு புதிய உடம்பு கொடுங்கப்பா. அந்த ரெண்டாவது வருகையில எங்களை சேர்த்துக்கோங்கப்பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வர போறீங்க. ஆயிரம் வருடம் இந்த பூமியில தங்க போறீங்க. ஆயிரம் வருடம் ஆட்சி செய்ய போறீங்க. அந்த பொற்காலத்தை நாங்கள் பார்க்க விரும்புறோம்ப்பா. கூப்பிட்டுக்கோங்கப்பா எங்களையும். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிற இயேசு முழிச்சப்பன் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.